பிரியா வா, போய் வெங்காயத்தாள் அறுத்துட்டு வரலாம். தட்டை எடுத்துட்டு வெங்காயத்தாள் சாப்பிட்டா இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சர்க்கரையை கட்டுப்படுத்தும். மேனி நல்லா பளபளப்பாக இருக்கு. எல்லா சத்தும் இதில் அதிகம். சின்ன வெங்காயத்தாள் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை விற்க எல்லாம் மாட்டாங்க, பக்கத்தால காடு கரையில் இருக்கும். போய் பொறிச்சு அறுத்துக்கிட்டு வரலாம். போய் போகலாம். போ போ போ, நேரம் நேராச்சு. ம், உனக்கு கூழுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லையா? ஆ ம், வெங்காயம் காட்டுக்கு வந்தாச்சு. வெங்காயம் முடிங்கிட்டு இருக்கிறாங்க, நாமளும் முடிங்கி எடுத்துக்கலாம். புடுங்க முடியா?
என்ன பண்ற உனக்கு கொஞ்சம்?
ம்
நீங்க கத்தி இருந்துச்சு கொண்டா பாப்பா. பிடிச்சிக்கத.
வெங்காயத்தால அரிஞ்சிக்கலாம்.
நான் தலை பக்கத்துல அப்படித்தான்.
கொண்ட போய் இந்த கத்தி, இந்த க இந்த கத்திக்கு இது வச்சுக்க. மண்ணை போடாதாங்க. வெங்காயத்தால அரிஞ்சாச்சு, போல வாங்க.
ஆ.
ம், வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு வரோமாயோ, நாங்கள் போயிட்டு வரோம்.
ரச்சாயாட்டு கூப்பிட்டு சொல்லுங்க. ரச்சாயத்து நல்ல சத்தம் பெருசா போடுவேன்.
கொஞ்சமா அரிஞ்சிட்டு போங்க, போதுமாயா?
போதுமாயா?
ஆ?
போதும்
இன்னும் சரி அரிஞ்சிட்டு போங்களா?
போதும் போதும்,
சரி, சரி, போயிட்டு வாங்க. அரைஞ்சிட்டு கூட எடுத்துட்டு போங்க.
இதே போதுங்கண்ணு. வெங்காயத்தாள் பொரிச்சு வந்தாச்சு. சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். நல்ல மண் இருக்கு, சுத்தமாக அலாசி எடுத்துக்கணும். அருவமணி தடுத்து எடுத்தாயே. நல்லா ரெண்டாயிரம் அலாசிக்கணும். வெங்காயத்தாள் சுத்தமாக அலாசாச்சு. அரிஞ்சு எடுத்துக்கலாம்.
நீ சாப்பிட்டியாடா? பச்சை பயிர் ஸ்நாக்ஸ் போட்டுட்டியா?
நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும்.
அது இருக்குதுல கணக்கில் போட்டு போயிடலாமா?
வெங்காயத்தாளை பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். அடித்தண்டை நறுக்கி அரிஞ்சிட்டு தாளை மட்டும் அரிஞ்சிக்கலாம்.
ஐயா
ஏக்கனே புண்ண
ஐயா பொண்ணு பாய்
எங்கே போய் விழுந்த?
இங்க வாங்க. ம்
நல்லா போயிரும் குட்டி.
ஐயா
ஓ
ஐயா.
ஓ அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். உளுந்து ஒன்றரை ஸ்பூனு, கடலை பருப்பு ஒன்றரை ஸ்பூனு, மிளகாய் வரமிளகாய் நாலு, பச்சை மிளகாய் போட்டாலும் நல்லா இருக்கு. நாங்கள் வரமிளகாய் தான் போட்டுக்கிறோம். நல்லா வறுபட்டு போச்சு, செவந்துக்கிடுச்சு, எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் அரை கப்பு, உரிச்சி வச்ச பூண்டு பத்து பல்லு, ரெண்டு கொத்து கருப்பு வந்தால இது இதுலேயே கொட்டி ஒரு தடவை தொலைக்கலாம்.
நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு, வறுபட்டு போச்சு. இந்த மாதிரி இறக்கலாம். இந்த மாதிரி எடுத்தால் போதும். மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் தாளை வறுத்துக்கலாம். அரிஞ்சு வச்சு வெங்காயத்தாளை போட்டுக்கலாம். நல்ல நீலையே நல்லா வணங்க வேணும். புரியா? இந்த கல்ல கழுவி கல்ல வெங்காயத்தாள் கூட தண்ணி பேர் எப்படி விடுதுன்னு நல்லா வணங்க வேணும். வெங்காயத்தாள் எண்ணெயிலேயே நல்லா வணங்கிடுச்சு. மேலே எடுத்துக்கலாம். சுர சுரண்டி வச்ச தேங்காய் பூ ஒரு கப்பு கொட்டி தேங்காய் பால் சுண்டுற அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் தண்ணி நல்லா சுண்டிக்கிடுச்சு. இந்த மாதிரி எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா ஆறிக்கிடுச்சு. இந்த மாதிரி கொட்டி ஆட்டிக்கலாம். ஒரு எலுமிச்சாம்பாச்சோடு புளி தண்ணியில் போட்டு அலாசி போட்டுக்கலாம். சுத்தம் பண்ணிக்கலாம். புளி சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். போதுமான உப்பு.
அப்ப யாருக்கு
நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். தள்ளு கண்ணு லேசாக தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். ம் நல்லா நோ நோன்னு வந்துக்கிடுச்சு. இந்த அளவுக்கு மஞ்சள் போடு வலிச்சு எடுத்துக்கலாம். ம் ஆட்டி எடுத்தாச்சு.
அவருக்கு
வெங்காயத்தாள் சட்னி ரெடி. வாங்க சாப்பிடலாம். கொண்டாங்க ஐயா.
எனக்கு வேணாம். சட்னி.
அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
குட்டி எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா? Ready ready. ம், சட்னி சூப்பராக இருக்குதா?
ஏய் சட்னி சூப்பரா இருக்குதாயா? ஆ.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெங்காயத்தாள் கசக்கமாக பிடிக்குமான்னு கேட்பீங்க. சின்ன வெங்காயத்தாள் வெங்காய சட்னி மாதிரியே தான் இருக்குது. வெங்காய சட்னி விட இந்த தாளை போட்டு சட்னி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது. திங்கிறதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். வெங்காயத்தாள் கடை கடையில் விற்காது. நம்மளுக்கு ஆசையாக போனால் நம்ம தப்பாக ஒரு பத்து வெங்காயத்தை ஊனி விட்டா ஒரு மாதத்தில் தாள் வந்துடும். நாம் வேணுங்கிற போது பொரிச்சு சட்னி ஆட்டிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஆட்டி சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.